ஏகாதிபத்திய வெள்ளையர்களை விரட்ட வீரன் செறிந்த போராட்டத்தை நடத்தி உயிர் நீத்த மருது சகோதரர்கள், பரங்கியர்களை விவேகத்தால் வெற்றி கண்ட ராணி வேலு நாச்சியார், வெள்ளையரின் ஆயுத கிடங்கில் மனித வெடிகுண்டாக மாறிய குயிலி என வரலாறு பேசும் மண் சிவகங்கை தொகுதி. வைகை நதிக்கரை நாகரிகத்தையும் தமிழர் வாழ்வியலையும் உலகிற்கு வெளிப்படுத்திய கீழடி அகழாய்வு இப்பகுதியின் சிறப்பம்சம். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என உலகிற்கு சொன்ன கணியன் பூங்குன்றனார், கவியரசர்கள் கம்பன் முதல் கண்ணதாசன் வரை இம்மண்ணில் முளைத்த விதை நெற்களின் இலக்கிய செழுமை, கடல் கொண்ட காவிரி பூம்பட்டினத்தில் இருந்து வெளியேறிய நகரத்தார் மக்கள், பாண்டிய மன்னன் உதவியால் உருவாக்கிய செட்டிநாடு, அங்கு தமிழர் கட்டிடக்கலை பேசும் பிரம்மாண்டமான வீடுகள், புராதன ஆலயங்கள், உலக புகழ் செட்டிநாடு உணவு, ஆத்தங்குடி பூக்கற்கள், பிரான்மலை உச்சியில் உள்ள ஊமைத்துரை பீரங்கி, பிள்ளையார்பட்டி குடவரை கோயில், குன்றக்குடி முருகன் கோயில், இளைஞர்களுக்கு வழிகாட்டும் குன்றக்குடி ஆதீன மடமென சிவகங்கை மண்ணின் தனி பெருமைகள் ஏராளம். விவசாயம் செழிக்க காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது விவசாயிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது. தொழில் வளம் இல்லாத சிவகங்கை தொகுதியில் படித்து பட்டம் பெற்று வேலை தேடும் இளைஞர்கள் வெளி மாவட்டங்களுக்கோ வெளி மாநிலங்களுக்கோ செல்ல வேண்டிய அவலம் நீடிக்கிறது. புதிய தொழிற்சாலைகளை ஏற்படுத்துவதுடன் மதுரை தொண்டி இடையே ரயில் பாதையை உருவாக்கி தொண்டி துறைமுகத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிறார்கள் வாக்காளர்கள்.
சிவகங்கை மாவட்டத்தில் பெரும்பாலான பேர் வேலை தேடி வெளி மாவட்டங்களுக்கு, சென்னை போன்ற நகரங்களுக்கு செல்கிறாங்க. அப்படி இல்லாட்டி வெளிநாட்டுக்கு செல்கிறாங்க. அதனால் இங்கே தொழில் வளம் ஏற்படுத்தி கொடுத்தா, வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தா இளைஞர்கள் இதே மாவட்டத்தில் பணிபுரிய மிக சிறப்பாக இருக்கும். முப்பது ஆண்டு கால வேண்டுகோள் என்னென்னா, மதுரையிலேருந்து தொண்டி வரைக்கும் இருப்பு பாதை வசதி செய்து கொடுத்தோம்னு சொன்னால் உங்களுக்கு வந்து தொண்டி துறைமுகமாகி ரொம்ப அதிகமான ஒரு வளர்ச்சி தென் மாவட்டங்கள் பெறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நட்சத்திர அந்தஸ்துள்ள தொகுதியாக நாடு முழுவதும் கவனிக்கப்பட்டாலும் பின்தங்கிய பகுதியாகவே சிவகங்கை இருந்து வருவதாக ஆதங்கப்படும் இப்பகுதியினர் கிராஃபைட் தொழிற்சாலை, ஸ்பைசஸ் பூங்கா ஆகியவை தொடங்கப்பட்ட நாள் முதல் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் அப்படியே இருப்பதாக குமுறுகிறார்கள்.
ஒவ்வொரு ட்ரிப்பும் வர எம்பிக்கள் கிராபைட் தொழிற்சாலையை நாங்கள் வளர்ச்சி கொண்டு வருவோம், இதை ஒட்டி உப தொழில்களை கொண்டு வந்து இந்த நகரத்தை வந்து சிவகாசியாக மாற்றுவோம், சிங்கப்பூராக மாற்றுவோம்னு சொல்கிறாங்களே ஒழிய ஒருத்தருமே இது வரைக்கும் இது வரைக்கும் மாற்றலை. ஆண்டுகள் தான் கடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த தொகுதி இன்ன வரைக்கும் வளர்ச்சி பெறாமல் இருக்குது. ரெண்டாவது, இப்போ வரைக்கும் ஸ்பைசஸ் பூங்கால எந்த விதமான ஒரு வளர்ச்சி பணிகளோ அது சம்பந்தமான தொழில்களோ எந்த விதமான செயல்பாடும் நடக்கலை.
அதிக கல்வி நிலையங்களையும் அதிக நீரூற்றுகளையும் கொண்ட காரைக்குடி நகரம் வெறும் கல்வி நகரமாக மட்டுமே உள்ளதாக குற்றம் சாட்டும் பகுதி மக்கள், படித்து முடிப்பவர்கள் வேலை பார்க்க மத்திய அரசின் பெரிய தொழில் நிறுவனம் ஏதாவது அமைக்கப்பட வேண்டும் என்கிறார்கள். வெளி மாநில மாணவர்களும் வணிகர்களும் பயன்படுத்த வசதியாக மத்திய அரசின் சிறு விமான நிலைய திட்டத்தின் கீழ் செட்டிநாடு பகுதியில் உள்நாட்டு விமான நிலையம் அமைக்க வேண்டும் என்பதும் அவர்களின் கோரிக்கை.
கல்வி நகரம் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் பல ஆண்டுகளாக. அந்த வகையில் கல்வியிலே பயின்றவர்கள் இன்றைக்கு மேல் படிப்பிற்காகவும் அடுத்த மாநிலங்களுக்கும் செல்வதற்கு மிக அத்தியாவசியமாக எதிர்பார்க்கப்படுவது காரைக்குடி அருகே உள்ள செட்டிநாடு விமான நிலையத்தை மீண்டும் உள்நாட்டு விமான நிலையமாக மாற்ற வேண்டும் என்ற மக்களினுடைய ஆர்வம், எதிர்பார்ப்பு இருக்கிறது.
காரைக்குடியிலிருந்து திருப்பத்தூர் வழியாக மதுரைக்கு ரயில் பாதை அமைக்கும் தொகுதி மக்களின் கோரிக்கை கானல் நீராகவே தொடர்கிறது. காரைக்குடி ஸ்ரீராம் நகரில் அடிக்கடி ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்பதும் அவர்களின் எதிர்பார்ப்பு. தென்னை விவசாயம் செழிக்கும் சிங்கம்புணரி பகுதியில் கயிறு தொழிற்சாலை அமைத்தால் பலருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்கிறார்கள் அவர்கள்.
சிங்கம்புணரி அந்த ஏரியாவில் தென்னை சார்ந்த தொழில்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது குடிசை தொழில் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. அதற்கு வந்து ஒரு முறையான ஒரு அங்கீகாரம் அளித்து அது வெளிநாடு வரையும் அந்த கேக்கு, தென்னை நார் கேக்கு வந்து ஏற்றுமதி ஆகுது. அவங்கெல்லாம் என்ன எப்படி தொழில் நடத்துறதுன்னே தெரியாமலும் இருக்காங்க. அந்த இதெல்லாம் ஒரு நல்லா ஆர்கனைஸ் பண்ணி தந்தாங்கன்னா அந்த அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து சிறப்பாக அமையும்.
சிங்கப்பூராய் மாற்றுவோம், சிவகாசியாய் மாற்றுவோம் என்ற வாக்குறுதிகள் எல்லாம் காற்றில் பறக்க சிங்கம்புணரி, மானாமதுரையில் இருக்கும் தொழிற்பேட்டைகளும் மூடப்படுவது தொகுதியின் வளர்ச்சிக்கு தடையாக அமையும் என்கிறார்கள் சிவகங்கை வாக்காளர்கள். இத்தொகுதியில் சிவகங்கை, மானாமதுரை தனி, திருப்பத்தூர், காரைக்குடி, ஆலங்குடி, திருமயம் என ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி தொன்னூற்றி ஆறாயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஆறு பேரும், பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூற்று பதினாறு பேரும் என மொத்தம் பதினாறு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்கு பேர் உள்ளனர். முன்னாள் மத்திய அமைச்சர் திரு ப சிதம்பரம் தொடர்ந்து ஐந்து முறை வென்ற சிவகங்கை தொகுதியில் காங்கிரஸ் பத்து முறை வெற்றி கனியை ருசித்துள்ளது. திமுகவும் அதிமுகவும் தலா இரண்டு முறை வெற்றி பெற்றுள்ளன. திராவிட கட்சிகள் அதிக செல்வாக்குடன் இருந்தும் கூட்டணியில் இடம் பிடிக்கும் காங்கிரஸ் கட்சியே தொடர்ந்து வென்று வருவது சிவகங்கை தொகுதியின் விசித்திரம். கடந்த தேர்தலில் கார்த்தி சிதம்பரம் ஐந்து லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நூற்று நான்கு வாக்குகளுடன் வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாஜகவின் ஹெச் ராஜா இரண்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபது வாக்குகள் பெற்றார். இந்த முறை சிவகங்கை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக கார்த்தி சிதம்பரமே களமிறங்குகிறார். அதிமுக சார்பில் ஆ சேவியர்தாஸ், பாஜக கூட்டணி சார்பில் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு தேவநாதன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். நீண்ட கால கோரிக்கைகள் பல நிலுவையில் இருந்தும் அரசியல் பிரபலங்களுக்காக பொறுமையாக காத்திருக்கும் சிவகங்கை தொகுதி வாக்காளர்கள் இந்த முறை யாரை தேர்வு செய்வார்கள் என்பது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. சன் செய்திகளுக்காக சிவகங்கையிலிருந்து செந்தில்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.